மாட்டுக்கு ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
அருமையான Maadu, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் Maadu, அருமையான Maadu.
இந்த மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
Maadu பாப்பநாயக்கம்பட்டி சுந்தர தேர்மான பெரியசாமி தேவர்.
சுற்றுலா சைக்கிள்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, வீரர் காலையில் மட்டும்தான்.
ஒரு கட்டில்,
அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு பரிசு கொடுத்துருப்பா.
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில் இறக்கி விடுங்க. புடிச்சா கட்டில் பரிசு.
வெள்ளிய கூட அருமையான Maadu, சூப்பர் Maadu. பாய் கட்டி அனுப்பிங்க.
அடுத்த Maadu கொண்டு வாப்பா.
வர்ற Maadu வாங்கிட்டீங்களா? Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. கார்த்திக் மாடுப்பா, வல்லடி காவல்துறை கார்த்திக் Maadu.
Maadu ஸ்லிப் விடாத. அந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு,
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்றதுப்பா. Maadu நொண்டி சப்பானி கோயில் மாடுப்பா.
ஒரு கட்டில்,
ஐயா அப்பா பறக்க விடுது
ஏர் கூலரு.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றது.
சுத்தலோ சைக்கிளோ இல்லைன்னா Air cooler,
வீரர் ஜெயிச்சிட்டார். ஆத்தாடி
ஏர் கூலர் கூட அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனை கொடுத்து விடுங்கப்பா. Maadu அவுக்கவே இல்லை, போயிருச்சு. அடுத்த Maadu அனுப்பி விடுங்க. அடுத்த Maadu வரட்டும்.
ஆத்தாடி என்ன போடு போடுது ஆத்தாடி ஆத்தே.
சுத்துனா சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் Maadu உள்ள அந்த போங்க.
ஒரு கட்டில் பரிசு கொடுத்துருப்பா. ஒரு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனுப்பா, ஒரு சீலிங் ஃபேனு.
Maadu வளர்த்தா இது மாதிரி வளர்க்கணும், பயங்கரமா அருமையா இருக்கு. கருப்பாயிரணி முஸ்தபா மாடுப்பா.
அண்ணே ஒரு கேஸ் அடுப்புன.
கருப்பாயிரணி முஸ்தபா வீர தமிழச்சி Maadu.
அண்ணே கேஸ் அடுப்பு.
அருமையான Maadu, அருமையான வீரர். ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு கேஸ் அடுப்பு. மதுரை மாவட்டம் வரிச்சியூர் பாண்டி மகன் ஆனந்த் பிரதர்ஸ் Maadu செத்தூரிப்பா.
ஒரு கட்டில். இந்த மாட்டுக்கு பரிசு ஒரு கட்டில்.
Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில கொடுத்துருப்பா.
ஒரு கட்டில். மாவட்டம் அவனியாபுரம் மாணிக்க வாசகர் வீர தமிழச்சி மாணிக்க வாசகர் கோயில் மாடுப்பா.
வீர தமிழச்சிக்கு ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஒரு ஸ்டவ் அடுப்பு, கேஸ் ஸ்டவ் அடுப்பு,
மாணிக்க வாசகர் கோயில் Maadu.
ஒரு ஸ்டவ் அடுப்பு அந்த மாட்டுக்கு.
அவனியாபுரம் மாணிக்க வாசகர் கோயில் Maadu சூப்பர் மாடுங்க.
இந்த மாட்டுக்கு ஒரு ஸ்டவ் அடுப்பு எடுத்து கொடுங்கப்பா.
ஒரு கேஸ் அடுப்பு, அந்த வீர தமிழச்சிக்கு கேஸ் அடுப்பு சூப்பர் பா.
கேஸ் அடுப்பு,
மதுரை மாவட்டம் வளையர்பட்டி சமயபுரத்து மாதிரி கோயில் மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோபால் நினைவாக செல்லப்பாண்டி மாடுப்பா. செல்லப்பாண்டி மாடு, தமிழ் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
அந்த வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க. ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு.
ஒரு கட்டில், ஒரு கட்டில், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. Tamilnadu Jallikattu
அதை அடிக்காம மாட்டா அவரு.
தர்ஷனா ஸ்ரீ வேலு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு ஃபேன் பரிசு கொடுத்துருப்பா அந்த வீரர்.
மாடு எம் என் மிதுன் பாய் மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
எம் என் மிதுன் பாய் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். நாராயணதேவன்பட்டி ராசாங்கம் சேர்வை வேட்டையன் மாடுப்பா. வேட்டையன் வரார் வரார் வரார், வேட்டையன் வர்றாருப்பா.
ஒரு கட்டில், சிறப்பு பரிசு கட்டில்.
புண்ணிய மாடு வெற்றி பெற்றதுப்பா. கேரளா விக்கி பிரதனா வேப்பல்லாம் கட்டி பயங்கரமா இருந்திருக்கு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏய் மாட்டுக்கார வெளியே வாங்க. ஒரு கட்டில்,
அன்பு தம்பி மாடு, பொதும்பு வளையப்பட்டி பாவர் மாடு.
ஒரு கட்டில்.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டு, ஒரு கட்டு.
தம்பி மாட்டுக்கார வாடிக்குள்ள மாட்டுக்காரவே நிக்காதீங்க, வெளியே போயிருங்க.
மதுரை மாவட்டம் விராட்டிப்பத்து ஆடுகளம் பாய்ஸின் வேதா புயல்
ஏட்டுப்படியா
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அன்னியந்தல் ஏடிஎம்கே மகேஸ்வரன் மாடுப்பா.
ஒரு ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேனு,
மாடுபிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா.
ஒரு ஏர்கூலர் இந்த மாட்டுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கட்டில். மதுரை மாவட்டம் கன்னிமார் கோயில் மாடு கருப்பு சத்தனரி மாடுப்பா.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு. ஒரு கட்டில்,
தம்பி இடையில தான் முடிச்சீங்க, மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்று
ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கயிறோட அவுத்தா பரிசு போட மாட்டோம், பாத்துக்கோங்க. கயிறோட அவுத்தா இந்த ஒரு கட்டில்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு. செண்பகமூர்த்தி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த கட்டி எடுங்கப்பா தம்பி. இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்பா பரிசு.
பி ஆர் ஸ்டால் குமர குமரையா மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
ஒரு ஏர்கூலர்னு, ஒரு ஏர்கூலர்.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
சோழ அழகுபுரம் கருப்பையா கோனார் Maadu.
ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஆதி கோபால் Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு கட்டில் புடிச்சு பாரு. மாடுபிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்கப்பா.
மதுரை மாடு குணா.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில். Maadu வருது, நீங்க கூட ஓடியா.
மாடுபிடி ஒரு ஆள் ஒரு ஆள் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவனி அபுரம்
கட்டில்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தண்ணீர் தண்ணீர் நிரப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களுக்கு வைக்கப்பட்டிருக்க தண்ணீர் டேங்கில் தண்ணீர் குறைவாக உள்ளது. தண்ணீர் நிரப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மானகிரி சோமன் சர்மா
அந்த மாட்டுக்கு ஒரு கட்டில், ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை
ஒரு டைனிங் டேபிள்,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர், அருமையான கலர் விட்டுறா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஐயோ அப்பா.
ஒரு டைனிங் டேபிள் பா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சோனியா கோயில் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சோனியா கோயில் Maadu நேதாஜி.
ஒரு கட்டில். இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில், கட்டில், கட்டில். சீக்கிரம் இறக்குங்கப்பா,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. அடுத்த வாரம் கொண்டு வா.
மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து Maadu.
கட்டில் பா.
முத்து Maadu Maadu சூப்பர் Maadu வெற்றி
அடுத்த வாரம் சீக்கிரம் வா. ஏத்தியா மாட்டை கட்டைக்கு. டைனிங் டேபிள்
லோடு ஜெகன் Maadu இருள் கே எஸ் நண்பர்கள் மாடுப்பான். லோடுமேன் ஜெகன் இருள் கே எஸ் நண்பர்கள் Maadu வெற்றி பெற்று.
பண்ணுங்க.
சஞ்சய் பாண்டி மாடுப்பா.
அதான் Maadu அவுக்காதீங்க, நிப்பாட்டுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க. அப்படியே நிப்பாட்டு, Maadu அவுக்காதீங்க.
ஐயோ
பேருக்காடு சாஞ்சிருச்சு. அதை ஆனா சக்திவேல் பேருக்காடுக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அந்த பேருக்காடை சரி பண்ணுங்க.
டைனிங் டேபிள் போட்டு Maadu.
ஏய் மாட்டுக்கார வெளியே போயா. ஏய் நீ கும்பிட்டு கோயில போய் கும்பிடியா.
பெரிய பாரி மேலமலை பாண்டிமுனி Maadu. மேலமலை பாண்டிமுனி Maadu. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் பா,
மேலமலை பூவேந்தர் Maadu ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில் பா. அந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் பரிசு.
சொல்லி பிரபா நினைவாக சூப்பி பயலே Maadu.
ஒரு கட்டில் பா அந்த மாட்டுக்கு. ஒரு கட்டில் எடுத்து கொடுங்க
அண்ணே Maadu அவுக்கான தாசில்தார் சார் பேசுறாங்க.
தம்பி. இந்த பேருக்காடுல நிக்கிறவங்கள இறங்குங்க. யாரு இருக்கா உங்களுக்கு தெரியாது.
நாகராஜ் Maadu பேட்டை.
பேருக்காடுல தொங்காதீங்க.
நாகராஜ் Maadu பேட்டை.
Maadu சூப்பர் Maadu, வீரர் சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள் மாட்டுக்கு
Maadu மாட்டுக்கு தான் பரிசு. சொக்கான சீமை சொக்கான முத்து சேருவ Maadu.
ஒரு ஏர் கொள்ளர், ஒரு ஏர் கொள்ளர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
இந்த மாட்டுக்கார பூரா வெளியே போயிருக்கப்பா. ஒரு டைனிங் டேபிள்பா,
புடிச்சு பாரு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu. மதுரை மீனாட்சி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சுல்லாங்குடி சீமை வேலுக்கந்தன் அம்மன் சாமி வெள்ளா Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில்.
சிவகங்கை மாவட்டம்
ஏய் கவுடடியா,
சாமியார்பட்டி லிங்கமுத்து Maadu கேரி மரப்பா. Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்.
ஒரு கட்டில்.
சுல்லாங்குடி சீமை வேலு நாச்சியார் சரணியா Maadu ஒரு கட்டில். அருமையான Maadu, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. Maadu வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார் கட்டில் வாங்கிக்க.
மாட்டுக்கார கட்டில் வாங்கிட்டு போ.
போஸ் சேர்வை மாடுப்பா.
ஒரு கட்டில், ஒரு கட்டில் பா. தம்பி கட்டில் வாங்கிடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு வாங்கிக்கோங்க, ஒரு கட்டில் வாங்கிக்கோங்க. Maadu வெற்றி பெற்றது. இத்தனை பேர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில் பா. எல்லாரும்
இனிமேட்டு வந்து எல்லாரும் இறங்கிக்கோங்க மொத்தமா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மதுரை மாவட்டம் பனையூர் ராசு மகன் கணேசன் Maadu தேசிய பரணிப்பா.
ஒரு டைனிங் டேபிள் பா அந்த மாட்டுக்கு. ஒரு டைனிங் டேபிள்,
லோடுமேன் முருகன் Maadu.
ஒரு ஏர் கூலர் பா.
அவனியாபுரம் லோடுமேன் முருகன் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஏர் கூலர்,
அருமையான Maadu வெற்றி பெற்றது.
அந்த கிரவுண்டை கிளியர் பண்ணுங்க.
அந்த பெரிய மாடு நல்ல பரிசு இருக்கு. வெயிட் பண்ணுங்க, அமைதியா இருங்க. செல்லூர் வைக்கல் வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி Maadu. அந்த அம்மாவுக்கு ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் அல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தா கொடுங்க. ஒரு கிரைண்டர் அல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தா கொடுங்க அந்த பெரிய அம்மாவுக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருவாங்க.
மதுரை மாவட்டம் மணஞ்சியூர் மாவீரன் மாரிமுத்து Maadu கப்பல் பா.
இங்க பாருங்க கமிட்டி
மாவீரன் மாரிமுத்து Maadu கப்பல்.
சொல் கிரவுண்டில் உள்ள மாடுபிடி வீரர்களை தவிர வேற
இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
Maadu வெற்றி பெற்றது.
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு பா. சீலிங் ஃபேனு
ஒரு சீலிங் ஃபேனு. Maadu வெற்றி பெற்றது. அருமையான Maadu வெற்றி பெற்றது. ஒரு சீலிங். ஆரஞ்சு கலர் டிஷர்ட் கடைசி அஞ்சு நிமிஷம்.
ஒரு டேபிள் ஃபேனு பா இந்த மாட்டுக்கு.
ஆரஞ்சு கலர் டிஷர்ட் கடைசி அஞ்சு நிமிஷம். பிடிக்கிறாலும் பிடிக்கல.
மாட்டுக்காரங்க தவிர புடியால தவிர மாட்டாலும் கிரவுண்டுக்குள்ள யார் நிக்காது.
டாப் செல்லத்தாய் கேடி கருப்பு பப்ளி பயல மாடுப்பான்.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
கடைசி கடைசி அஞ்சு நிமிஷம்ப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா பரிசு.
சிவகங்கை மாவட்ட வேலூர் ஊராட்சி மன்ற துணை தலைவர்.
ஒரு கட்டில், இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்.
ரெண்டு பேர் ரொம்ப தூரம் பிடிச்சிங்க, மாட்டுக்கு தான் பரிசு, கோச்சுக்காதீங்க.
மாட்டுக்கார உரிமையாளர்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிஷம், அந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு நிமிஷம். இதான் கடைசி மாடு இந்த பேஜுக்கு. அடுத்த பேஜ் உள்ள வாங்க, அடுத்த பேஜ் உள்ள வாங்க. ஆரஞ்சு கலர் வெளியில போங்க, ஆரஞ்சு கலர் வெளியில வெளியில. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் வழக்கறிஞர் ராக்கி மாடு.
கட்டில்,
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவனா வாண்டடா கொண்டு முதுகு கொடுக்குறாங்க.
மாட்டுக்கு ஒரு கட்டில். எப்பா மாடு புடியாது நிக்கிறவங்க தவிர மத்தாலும் வெளியே போங்க. ஆரஞ்சு ஆரஞ்சு பையன் வெளியே போங்க.